அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் நம் ஐயன் வள்ளுவரை தொழுது, செயலராம் பாவேந்தர் பாரதிதாசனாரை வணங்கி,
இது போன்ற நிகழ்வுகளை செயல்படுத்தி அனைவரையும் ஒருங்கிணைக்கும் நமது
ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா இது ஒரு அமைப்பே அல்ல, இது ஒரு குடும்பமாகும். இந்த குடும்பத்தின் தலைவராக இருந்து அனைவரையும் வழிநடத்தி செல்பவர் நம்முடைய நீலகண்ட தமிழன் ஐயா. அதனால்தான் அவர்களை பெண்கள் அனைவரும் அன்போடு அப்பா என்று அழைக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் மரியாதையோடு ஐயா என்று அழைக்கிறார்கள். சிறார்களெல்லாம் பாசத்துடன் தாத்தா என்று அழைக்கிறார்கள். இப்படி ஒரு குடும்பத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்வதை தன்னுடைய தனித்துவமாக கொண்டிருக்கிறார் நம்முடைய ஐயா. இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா என்னென்ன நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறது என்று பார்த்தால், முக்கியமாக தமிழின் பெருமையை, தமிழின் தனித்துவத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்கிறது. அதை சிறார்கள் மூலமாக இளைய தலைமுறையிடமிருந்து தொடங்குகிறது. அதற்கு பல்வேறு நிகழ்வுகளை குவியம் வழியாக நடத்தி கொண்டிருக்கிறது. அவ்வப்போது இது போன்ற நேரடி நிகழ்வுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறது. இதில் சிறார்களுக்கென்று பல நிகழ்வுகளும், இல்லத்தரசிகளுக்கென்று பல நிகழ்வுகளும், ஆண்களுக்கு, பெண்களுக்கு, முதியவர்களுக்கு என்று பாரபட்சம் இல்லாமல் எல்லா வயதினருக்கும் தமிழ் ஆர்வத்தை ஏற்படுத்தி அவர்களிடம் இருக்கும் திறமையை வெளிப்படுத்தும் விதமாக பல நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அது ஒவ்வொன்றும் சாதனை நிகழ்வுகளாகவே அமைகிறது. சிறார்களுக்கு திருக்குறளை வாசிக்கும் நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. பல இடங்களில் போட்டியை அறிவித்து அதற்கு ஊக்கத்தொகைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய அமைப்பில்தான் சிறார்கள் அறத்துப்பால் பொருட்பாலை பிழையின்றி வாசித்து அதன் பொருளை திருத்தமாக வாசித்து தெரிந்து கொண்டால் போதும் என்று அறிவித்து அதையும் ஆர்வமாக வாசிக்கும் சிறார்களுக்கு பரிசளித்து கேடயங்களை அளித்து ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இல்லத்தரசிகளும் அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் என்று 1330 குறளையும் பிழையின்றி வாசித்து அதன் பொருளையும் வாசித்தால் அவர்களுக்கும் பாராட்டுச் சான்றிதழ்களும் கேடயங்களும் வழங்கப்படுகிறது. இதுபோல பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. உத்தமர் காந்திக்கு 75 நாள் தொடர் நிகழ்வுகள் நடத்தப்பட்டது. பாவேந்தருக்கு ஏப்ரல் மாதம் முழுவதும் நாம் பாவேந்தர் மாதமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இம்முறை இந்த பழனியில் பஞ்சாமிர்தம் போல இனிக்கும் வகையாக இப்படி ஒரு நேரடி நிகழ்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் பாவேந்தரை மே மாதத்திலும் போற்றி அவரது பெருமையை பாடிக்கொண்டிருக்கின்றோம். பாரதியாருக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
100 நாள் நிகழ்வு.
இப்படி ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் இன்றைய இளைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களை சார்ந்த ஓவியங்கள், பாடல்கள், கவிதைகள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் இதையெல்லாம் நாம் படித்து தெரிந்து கொண்டு அதை இளைய தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கின்றோம். அப்துல் கலாமின் அக்னி சிறகுகள், காந்தியடிகளின் சத்திய சோதனை இது போன்ற நூல்களை குவியம் வழியிலேயே வாசித்து அனைவரும் அறியும் வண்ணம் பயனுள்ள நிகழ்வுகளை நடத்தி வருகிறது நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. இப்படி எண்ணற்ற உலக சாதனை நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறது. கவிதை என்பது எல்லாராலும் எழுதக்கூடிய ஒரு விடயமல்ல. ஆனாலும் அதையும் சாத்தியமாக்கியது இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காதான். சாதாரண இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடியவர்களை கவிதை எழுத வைத்து ஒரு கவிஞராக முன்னேற்றியது இந்த அமைப்பின் சிறப்பாகும். அந்த வகையில் ஒரு கவிஞராக இன்று நான் உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய குழந்தைகளுக்காகத்தான் நான் இந்த அமைப்பில் இணைந்தேன். அவர்கள் பங்கெடுத்து அவர்கள் பரிசு பெறுவதையும் அவருடைய திறமையை வெளிப்படுத்துவதையும் கண்டு மகிழ்ந்தேன். பார்வையாளராக இருந்தேன். பெற்றோராக கலந்து கொண்டு பின்னூட்டம் வழங்கினேன். பின்பு வாழ்த்துரை வழங்கினேன். பங்கேற்பாளராக இருந்தேன். இப்படி படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு ஒரு கவிஞராக உங்கள் முன்னிலையில் இருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் மேலாண் இயக்குனராக, ஸ்டெப் டிவியின் மேலாண் இயக்குனராக உங்கள் முன் இருப்பதை எண்ணி பெருமைப்படுகின்றேன். இந்த நிகழ்வுகளையெல்லாம் நேரடியாக கலந்து கொண்டோ அல்லது குவியத்தில் கலந்து கொண்டோ பயன்பெற முடியாதவர்கள் இதனை சங்கத்தமிழ் வலைக்காட்சியில் கண்டு பயன்பெறலாம். அதை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பகிரலாம். உங்களுடைய கருத்துக்களை அதில் பதிவிடலாம். நம்முடைய சங்கத்தமிழ் வலைக்காட்சி இதுவரை கிட்டத்தட்ட 1800க்கும் மேற்பட்ட காணொளிகளை பதிவேற்றம் செய்துள்ளது. அதற்கு 1500க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் இருக்கிறார்கள். இது சிறப்பாக முன்னேற்றமடைந்து அனைவரிடம் கொண்டு சேர்க்கப்படுகிறது. தமிழார்வம் கொண்டவர்கள் அனைவரும் நம்முடைய வலைக்காட்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள் என்று அனைவரும் நம்முடைய அமைப்பில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய திறன்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்து ஊக்கமளித்து கொண்டிருக்கும் நம்முடைய நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் சிவகாமி சண்முகசுந்தரமாக இங்கே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு முக்கிய காரணம் என்னுடைய கணவர் சண்முகசுந்தரம் அவர்கள்தான். அதுபோல் ஒவ்வொரு பெண்ணிற்கு பின்னாடி இருந்து அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கணவன்மார்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பவானி அம்மா அவர்களின் கணவர் தனஞ்சயன் அவர்கள், கல்யாணி அம்மா அவர்களின் கணவர் முருகேசன் அவர்கள்,
தனலட்சுமி அம்மாவின் கணவர் மனோகரன் அவர்கள்,
அவர்களை ஊக்கப்படுத்தி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோல் ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமைகளை வந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை வெளிப்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கெல்லாம் வாய்ப்பளித்து நேரடி நிகழ்வாகவும் குவிய வழி நிகழ்வாகவும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம்.